மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் சூர்யா நகர் சுஹாசினி நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் நடத்தும் 20ஆம் ஆண்டு தைப்பொங்கல் விழா. மதுரை மாவட்டம் சூர்யா நகர் சுபாஷினி நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் நடத்தும் 20ஆம் ஆண்டு தைப்பொங்கல் விழா காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை பல்வேறு போட்டிகளுடன் நடத்தப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இரவு இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் பரிசுகள் வழங்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தளபதி மற்றும் கிழக்கு மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார், 10வது வார்டு மாமன்ற உறுப்பினர் முத்துமாரி ஆழ்வார், 8வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதிகா கௌரிசங்கர், 8வது வார்டு திமுக செயலாளர் மணிராஜ், 10வது வார்டு திமுக செயலாளர் மாதவன் மற்றும் இந்நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளர் ஜெகநாதன், ஹரிபாபு மற்றும் சூரியநகர் நலச் சங்க தலைவர் ஆண்டி, செயலாளர் தர்மலிங்கம், கௌரவ தலைவர் வசந்தகுமார், பொருளாளர் உதயகுமார் மற்றும் நிர்வாகிகள் போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றவர்கள். சூர்யா நகரில் குடியிருக்கும் அனைத்து மக்களும் திரளாக இவ்விழாவில் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.